Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர் இந்த நிகழ்ச்சி இது நம்ம ஆட்டம்.
சங்கர்.
ஸோ கிரிக்கெட் பற்றி நம்ம பேச ஆரம்பித்த முதல் சீரியஸே இந்தியாவுக்கு ஒரு வெற்றியான சீரியஸோட தொடங்கியிருக்கு.
இல்லை, நம்ம இந்தியாவை வச்சு ஆரம்பிச்சதுனால அது வெற்றிகரமான நம்மளுடைய எபிசோடாகவும் மாறிடுச்சு.
உண்மை உண்மை.
ஆமாம்.
ரெண்டாவது மேட்ச் ஒரு தோல்வி ஆனோடனே என்னடா இது நம்ம பேச ஆரம்பிச்ச நேரம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அடுத்தடுத்து தொடர் வெற்றிகளை கொடுத்து 135 ரன் வித்தியாசத்தில் நேற்று நாலாவது மேட்ச்ல ஒரு இமாலய வெற்றி பெற்று தொடர் சமன் செய்யாமல் தொடர வெற்றிகரமாக வந்து மாற்றிட்டாங்க. அதில் வந்து நிறைய சாதனைகளும் நிகழ்ந்திருக்கு இல்லையா?
நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து பழைய இந்தியன் டீம், இப்போ உள்ள இந்தியன் டீம், அதுக்கு ஒரு சின்ன ஒரு கம்பேரிசன்.
ம்
நம்ம இப்போ உள்ள ரீசெண்டான இந்தியன் டீம்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது வந்து கன்சிஸ்டன்சி.
ம்
அந்த வின்னிங் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறத வந்து நம்ம ஆளுங்க வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ட்ராஃபி ஜெயிச்சதுக்கு அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுவோம்.
உண்மை உண்மை. ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒரு மேட்ச் நல்லா விளாண்டா ஒரு மேட்ச் சொதப்புவாங்க.
ஆமாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து இந்த யங் லெக்ஸ், அதாவது புது கிரிக்கெட்டர்ஸ் வந்து இந்த டீமை வந்து வேறு ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ம் ம்
ஸோ அதனால தான் நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் இந்த டீம் ஜெயிக்கும்.
ஏன்னா எனக்கு கூட ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பாண்டியா மாதிரி ஒரு சிலரை தவிர எல்லாருமே நியூ பிளேயர்ஸாக இருக்காங்களே, ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச் எப்படி விளையாடுவாங்க அப்படிலாம் ஒரு யோசனை இருந்தது.
ம் ம்
ஆனால் அதெல்லாம் வந்து தவிடுபடியாக்கி நாங்கள் தான் இன்னும் அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து இந்தியன் டீமை ரூல் பண்ண போகிறோங்கிற மாதிரி காட்டிட்டாங்க.
கண்டிப்பாக. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரீசெண்டாக உள்ள இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு நம்ம சந்தோஷமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க நாங்கள் தான் இன்னும் 5 வருஷத்துக்கு இந்தியன் டீம் வந்து நம்ம ரூல் பண்ண போகிறோம் நீங்கள் சொன்னீங்க. இந்த டீம் தான் இன்னும் 25 வருஷத்துக்கு வேர்ல்டு கிரிக்கெட்டை டாமினேட் பண்ண போகுது நம்ம.
25 வருஷத்துக்கே முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக, டெஃபினட்டாக.
ஏன்னா எல்லாம் சின்ன பசங்களா இருக்காங்க.
இந்த இந்தியன் கிரிக்கெட் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயர் வந்து குறைஞ்சது 3லேருந்து 4 வேர்ல்டு கப் ஆடுவாங்க.
ஆ
ஸோ ஒரு வேர்ல்டு கப்புக்கும் அடுத்த வேர்ல்டு கப்பு உள்ள டியூரேஷன் வந்து 4 இயர்ஸ். ஸோ 16 இயர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும்.
வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா திலக் வர்மா நேற்று ஒரு பேட்டிங் பார்த்தீங்களா? அதாவது திலக் வர்மா வந்து அந்த ஒன் டவுன் ஸ்லாட்டை பற்றி நம்ம நேற்று பேசியிருந்தோம்.
உண்மை உண்மை.
அதில் என்ன ஒரு இன்னிங்ஸு,
சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அத்தனை சிக்ஸ் 41 பால்ஸ்ல 100ன்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்து ஒரு பிளேயர் ஃபாரின்ல அடிச்ச தேர்ட் ஃபாஸ்டஸ்ட் 100 அப்படிங்கிற ஒரு சாதனை பண்ணியிருக்காரு.
fastest 100 and against South Africa வந்து நேற்று திலக் வர்மா வந்து ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரிங்கிற ஒரு ரெக்கார்டை நேற்று எடுத்திருக்கிறார்.
அதுவும் பண்ணியிருக்காரு. கண்டினியூஸாக 2 100 அடிச்சதுங்கிற ஒரு ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை 2 100 தொடர்ச்சியாக அடிப்பேன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக. அஃப்கோர்ஸ் இதில் என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான நோட்டபுள் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சு சாம்சன் 5 மேட்ச்சில் வந்து 3 செஞ்சுரி ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு.
ம் உண்மை உண்மை.
ஸோ அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டும் ஆவரேஜும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கேயோ இருக்குது.
இன்னொரு பெரிய வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஒரே வருஷத்துல T20ல ஒரு பிளேயர் வந்து 3 செஞ்சுரி அடிச்சது சஞ்சு சாம்சன் மட்டும்தான். அது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டாக கிரியேட் பண்ணியிருக்காரு.
சஞ்சு சாம்சன் கண்டிப்பாக. இப்படி ரெக்கார்ட் மேலே ரெக்கார்டு ஒரு பக்கம் கிரியேட் ஆகிட்டு போனாலும் ஹையஸ்ட் ஸ்கோர்
நேற்று அந்த கிரவுண்ட்ல வேற ஹையஸ்ட் ஸ்கோர். ஏன்னா அதுக்கு முன்னாடி கென்யா ஸ்ரீலங்கா மேட்ச் 2017 7ல தான் அவங்க தான் வந்து அதிகம் 260 வச்சிருந்தாங்க. நேற்று வந்து இவங்க 283ங்கிறது இது ஒரு ஹையஸ்ட் ஸ்கோர்.
ஆமாம், நேற்று நம்ம அந்த ஸ்டேட்டை பேசியிருந்தோம்.
ஆமாம்
நம்ம ஃபோக்கஸ் தமிழ் ரமேஷ்ஜி வந்து நேற்று நம்ம கூட ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்
அப்போது நம்ம பேசியிருந்தோம் 260 அப்படிங்கிறது வந்து ஒரு ஹையஸ்ட் ஸ்கோராக இருந்தது. சவுத் ஆஃப்ரிக்காவோட பர்டிகுலர் ரெக்கார்டு 259, ஜஸ்ட் ஒரு ரன் தான் ஷார்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நேற்று அவங்க தடுமாறின விதம் இருக்குது பாருங்கள், அதை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இல்லை அது பண்ணாங்க.
ஃபீல்டிங் கொஞ்சம் சொதப்பலாக இருந்துச்சு இல்லையா? நிறைய மிஸ் பண்ணாங்க ஃபோர்ஸ் எல்லாம்.
இன்னொன்று கேட்டிங்க அப்படின்னா, நேற்று நம்மளுடைய இவ்வளோ பெரிய அந்த மெகா ஸ்கோருக்கு காரணம் என்ன தெரியுமா? சவுத் ஆஃப்ரிக்காவோட ஃபீல்டிங்.
ரெண்டு உண்மை, ஃபீல்டிங் தான் ஒரு முக்கியமான காரணம். பவுலிங்லேயுமே நிறைய சொதப்பல் நடந்துச்சு.
ஆமாம்,
அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேயரோட ஸ்பிரிட்டை பார்த்து அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்கன்னு தான் சொன்னோம்.
இல்லை இனிஷியலாக என்னென்னா எம்விஆர் அபிஷேக் சர்மாவுக்கு 3வது பால் கேட்ச் விட்டாங்க, 0 ரன்ல இருக்கும்.
ம் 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 ஆமாம், கேட்ச்.
அப்புறம் திலக் வர்மாவுக்கு ஒரு கேட்ச் விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேயர்களுக்கெல்லாம் வந்து கேட்சை விட்டுட்டோம்னா அவங்க டாமினேட் பண்ணிடுவாங்க.
உண்மை உண்மை. அந்த ஃபர்ஸ்ட் விக்கெட் போனதுக்கப்புறம் அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு,
கஷ்டம். ஆமாம், நம்ம கூட எனக்கு நான் இப்போ ஒன்றா சொல்லட்டுமா எம்பிஆர், நான் மேட்ச் பார்த்தேன்னா ஹைலைட்ஸ் பார்த்தேன்னா எனக்கு தெரியல.
அந்த அளவுக்கு ஸ்பீடாக போயிடுச்சு மேட்ச்சு.
ஏன்னா பாலுக்கு பால் 6, பாலுக்கு பால் 4 அப்படிங்கும்போது நல்ல ஒரு ரேப்போ இருந்தது.
உண்மை உண்மை.
ஸோ சூரியகுமார் அண்ட் கைஸ், உங்களுக்கு வந்து எகைன் ஒரு விஷயம் சொல்கிறோம். நம்ம வந்து என்னென்னா 3:1 ஒரு நல்ல மார்ஜின். நம்ம வாஷ் அவுட் எதிர்பார்த்தோம், பட் இருந்தாலும் பேராசைப்படக்கூடாதுன்னு.
ஆமா, உண்மையில அவங்களுக்கும் ஒரு இதா இருக்கும். இதுல கடைசியில எண்டில் அந்த அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிச்சுட்டு வரும்போது சூரியகுமார் வந்து அந்த பெவிலியன்ல உட்கார்ந்திருந்த இடத்துல வந்து அவர் எந்திரிச்சு நின்று அவங்கள வரவேற்கிறதுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை ஃபேஸ்ல காட்டினாரு. அதுல வந்து ஒரு கேப்டனோட பெருமிதம், நம்ம டீம் வந்து இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதெல்லாமே தெரிஞ்சுது.
கண்டிப்பாக
இன்னொன்று சஞ்சு சாம்சன் வந்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவை நல்லா கோப்பப் பண்ணி கொண்டு போனார்.
கண்டிப்பாக.
தானும் அடிக்கணும் அப்படின்னு நினைக்காம அவருக்கான ஸ்பேஸை கொடுத்து அவங்க ரெண்டு பேருமே சமமா விளையாண்டாங்க.
இப்போ ரீசெண்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள டீமில் வந்து பழைய மேட்சஸ் வந்து அது வேறு மாதிரி இருந்தது.
ம்
மாடர்ன் டே கிரிக்கெட் வந்து அது வந்து ஸ்ட்ரைக் டு the பேசிக்ஸாக இருந்தது பழைய டீம்.
ம் ஆ
இப்போ எல்லாமே மாடர்ன் கிரிக்கெட், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதாவது டீமுக்கான ஒரு டோட்டலாக எப்போவுமே இருக்கும்.
ம்
பட் இப்போ ரீசெண்டாக இதெல்லாம் நல்லா டெவலப் ஆகிருக்குது.
உண்மை. ஸோ நேற்று ம்
ஆமாம், அதாவது ஒரு ரன் அடித்தா செஞ்சுரி அடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில், பட் 6 ரன் அடித்தா தான் வின்னு அப்படிங்கும்போது ஆப்போனண்ட்டில் உள்ள நல்ல பிளேயர் வந்தோன்னா அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய ஒரு சின்ன சின்ன சாக்ரிஃபைசஸ் நம்ம பார்க்குறோம், கார்டியல் சாக்ரிஃபைசஸ் பார்க்குறோம்.
ம் ஆமாம், உண்மை.
ஸோ அது நமக்கு ஒரு பர்சனலாக ஒரு சந்தோஷமாக கொடுக்குது.
ரசிகர்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. நேற்று சஞ்சு சாம்சன் அடிச்ச ஒரு சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகை கன்னத்துல பட்டு அடிபட்டுடுச்சு.
ஒரு லேடி கன்னத்தில் பட்டு, ஆமாம்,
அழுதுட்டு இருக்காங்க, விஷுவல்ல காட்டுறாங்க. ஆனா அழுதுட்டே அவங்க மேட்சை பாக்குறாங்க.
மேட்சை பார்க்குறாங்க. சஞ்சு சாம்சன் வேறு அவருடைய அப்பாலஜி வேறு சொன்னார்.
ஆமா ஆமா சொன்னாரு.
பட் இதெல்லாம் கிரிக்கெட்டில் குவைட் காமன் கிரவுண்டில்.
ஆமா ஆமா, ஏன்னா இது எதிர்பார்த்து நடக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இடையில திலக் வர்மாக்கு ஒரு சின்ன இன்ஜூரி ஆச்சு.
இன்ஜுரி வேற ஆச்சு.
அந்த இன்ஜூரி ஆனாலும் கூட அவர் அதுக்கப்புறமும் வந்து ஹெல்மெட்லாம் கழட்டிட்டு செமையா அடிச்சாரு.
அவர் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவை பொறுத்த வரைக்கும் நல்ல டால், நல்ல ஹைட்டு.
ம் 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 ம்
ஸோ வந்து அவரால் ஈஸியாக கிரவுண்டை கிளியர் பண்ண முடியும். நான் பார்த்தேன், என்னடா ஆள் பேட்டு மாதிரி தான் இருக்கார் ஆள்.
ஆமா ஆமா,
பார்த்தீங்கன்னா என்ன அடி அடிக்கார் தம்பி
ஃபிட்னஸ்ஸு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சச்சின் வந்து செஞ்சுரி போட்டு வானத்தை பார்ப்பார். ஒருத்தர் ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. திலக் வர்மா நேற்று வித்தியாசமாக ஒன்று பண்ணார்.
ஒரு பண்ணார்.
செஞ்சுரி போட்டுன்னு இப்படி கையை காட்டி ஆடியன்ஸை பார்த்து முத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு பண்ணார்.
இல்லை, அது ஆக்சுவலாக என்னென்னா அந்த கமெண்ட்ரி அந்த டயத்தில் என்ன சொன்னாங்கன்னா, கேப்டன் என்னைய வந்து நீங்கள் ஒன் டவுன் அனுப்புனதுக்கு என்னுடைய தேங்க்ஸுங்கிற மாதிரி கேப்டனுக்கு thank பண்ணுறாருங்க மாதிரி ஒரு இது சொன்னாங்க.
ஓகே,
பட் எனிஹவ் நேற்று மேட்சை பார்க்கும்போது நல்ல ஒரு தீபாவளி அன்னைக்கு நல்ல ஒரு மெகா சூப்பர் ஸ்டாரோட ஒரு படத்தை, மெகா ஹிட் படத்தை பார்த்துட்டு வந்து நல்லா கொண்டாடினா இன்னொரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குமோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை தீர்ந்து த்ரூ அவுட் the series.
ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. இன்னொன்று திலக் வர்மா இன்னொரு சாதனை படைச்சிருக்காரு. ஒரு ஓவர்சீஸில் இந்தியன் டீமில் ஒரு பிளேயர் டெஸ்ட்டில் அதிகமாக அடிச்சது சச்சின் டெண்டுல்கர் தான். 241 வந்து அடிச்சிருக்காரு. சௌரவ் கங்குலி வந்து ஓடிஐயில் அதிகமாக அடிச்சிருக்காரு 183. T20யில் அதிகமாக அடிச்சது திலக் வர்மா தான்.
Tilak Varma
120 not அவுட்டுங்கிறது அதுலேயும் ஒரு ரெக்கார்டு படைச்சிட்டாரு.
record நேற்று இந்த சீரீஸில் வந்து ரெக்கார்ட் மேலே ரெக்கார்டாக படைச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
ஸோ
இன்னொரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, இதில் டெக்னிக்கலாகவோ மார்க்கெட்டிங்காகவோ எதுவும் பேசலை. இந்த சீரீஸை கரெக்டாக பயன்படுத்தினா தான் அடுத்து IPL ஏலம் ஆரம்பிக்க போகுது.
உண்மை உண்மை.
அங்கே ரேட் ஏறும்.
அதை பசங்க வந்து யோசிச்சு தான் இதில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வந்து தோணுது.
ஏன்னா இங்கே அடிக்க அடிக்க தான் அங்கே வந்து 1 2 3 4 கோடின்னு அப்படியே ஒரு
ஆமாம், ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் தான் வந்து இப்போ வந்து அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் வர்ற நவம்பர் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் IPL action வந்து தொடங்க போகுது.
தொடங்க போகுது.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 574 பிளேயரை வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
இதில் இன்னொரு நோட்டபுள் பாயிண்ட் பார்த்தீங்களா, இத்தாலியிலேருந்து ஒருத்தர் அவருடைய பேரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு.
ம். ஓ ஓ
இத்தாலிங்கிறது வந்து ஃபுட்பாலுக்கு ரொம்ப காமனான ஒரு, அவங்களுக்கு தெரியும் அவங்க வேர்ல்டு சாம்பியன் ஃபுட்பாலில்.
ஆமாம் ஆமாம்,
பட் வெரி ஃபர்ஸ்ட் பிளேயராக இத்தாலியிலேருந்து ஒருத்தர் அவருடைய பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு.
பண்ணி வச்சிருக்காங்க.
எனக்கு விளையாடுறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி.
ரொம்ப சந்தோஷம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த IPL ஆக்ஷனை பொறுத்தவரை ரொம்ப பரபரப்பாக இருக்குது. ஒரு பேஸ் அமௌண்ட்டாக 2 க்ரோஸ்ங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஹையஸ்ட் ஏஜாக பார்த்தீங்கன்னா 42 இயர்ஸில் ஜேம்ஸ் ஆண்டர்சன் ஒருத்தர் விளையாட போகிறாராம். ரொம்ப ஆமாம் ஃபாஸ்ட் பவுலரு.
இங்கிலாண்டுடைய ஃபாஸ்ட் பவுலர் ஆண்டர்சன் வந்து
இருக்கிறதுலே வயசு கம்மியாக விளையாட போகிறது பார்த்தீங்கன்னா வைபவ் சூரியவன்ஷின்னு சொல்லி 13 வயசாம்.
13 வயசு.
13 வயசுல ஒரு பிளேயர் IPLல வந்து விளையாண்டு அதில் அடிச்சிட்டாருன்னா அவர் வந்து சச்சினை விட கம்மி வயசுல வந்த மாதிரி இன்னும் மிகப்பெரிய சாதனைகளை வந்து படைப்பார்.
கண்டிப்பாக. அதே மாதிரி நேற்று கூட லோக்கல் கிரிக்கெட்டில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று இந்தியன் டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் வந்து ரெக்கார்டாக ஒரு ஹரியானா பிளேயர் ஒருத்தர் 10 விக்கெட் எடுத்திருக்கிறாரு.
ம். எடுத்திருக்காரு.
ஸோ இந்த டேலண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு நல்ல பேஸ் இருக்குது, நல்ல எக்யூப்மெண்ட்ஸ், நல்ல ஒரு விஷயங்கள் நிறைய அப்சர்வ் பண்ணுறோம்.
உண்மை உண்மை. அதான்
அது மட்டும் இல்லாமல் நேற்று மேட்ச்சில் வந்து நமக்கு பவுலிங் கோச் மானே மார்க்கல், அவர் south African player.
உண்மை. Player அவங்களுடைய ட்ரிக்ஸ் எல்லாம் அவருக்கு தெரியும்.
so இல்லை ட்ரிக்ஸ் தெரியும் அப்படிங்கிறத விட அந்த பிச்சை பற்றின டிப்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கும் ஈஸியாக.
உண்மை உண்மை. ஏன்னா அதுதான், ஏன்னா ஃபாரின் போகிறப்ப நம்ம அதிகமாக வந்து தோல்வி அடையிறதுக்கான காரணம் வந்து அந்த பிச்சை பற்றின ஒரு சரியான அபிப்பிராயம் இல்லாது. இன்னொன்று சொல்லுவாங்க, அந்த காலத்தில் இங்கிலாந்துலாம் போனால் அந்த பிச்சை வந்து இந்தியாவுக்கு எதிராகவே உருவாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த கிளைமேட் கண்டிஷனும் ஒரு காரணமாக இருக்கும்.
கண்டிப்பாக அது வந்து இல்லைன்னா இது முதல்ல பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து டீம் கூட வந்து என்னென்னா மேட்ச் 2 நாளில் முடிஞ்சிடும், 2 இன்னிங்ஸும்.
ம் ம் ஆமாம்.
அது என்னென்னா பேஸுக்கு வந்து இப்போ அதை வந்து இவங்க வந்து இந்தியாவுக்காக வந்து பிச்சை பிளான் பண்ணிட்டாங்க, ஃபாஸ்ட் பவுலிங் இந்தியாவுக்கு ஆட தெரியாது நிறைய வந்துச்சு. பட் இப்போ உள்ள பசங்க என்ன அடி அடிக்கிறாங்க, நீங்கள் என்ன பிச்சுனாலும் வைங்க, நீங்கள்
இல்லை, அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இவங்க IPL மாதிரியான ஒரு சீரீஸ் விளையாடும் போது பல நாட்டு பிளேயர்ஸ் விளையாடும் போது அவங்க கிட்ட நிறைய ஷேரிங்ஸ் இருக்குது, பேசுவாங்க.
ஷேரிங்ஸ் இருக்கும்.
என்னடா உங்க ஊரில் இப்படி ஒரு கிரவுண்ட் இருக்க, இந்த பிச் அது இது நிறைய டிஸ்கஷன் நடக்கும்போது அந்த அந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இல்லை, இதே விஷயம் வந்து இந்தியா ஆஸ்திரேலியா அடுத்து மோத போகிற அந்த 5 மேட்ச் டெஸ்ட் சீரீஸில் எடுபடுமா?
கண்டிப்பாக பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து இப்போ இந்தியாவுக்கு வந்து அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ட்ராஃபியாக மாறிடுச்சு.
இது எப்படின்னா ஆஷஸ் மாதிரி. ஆஷஸ் வந்து எப்படி ஜெயிக்கணும்னு ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் வந்து ஒரு வெறியோடு இருப்பாங்களோ அது மாதிரி இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபிங்கிறதும் வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்குது.
ரொம்ப ஒரு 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 அது என்ன சொல்ல, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ட்ராஃபி வந்து அதை கன்சிடர் பண்ண இன்னைக்கு வேர்ல்டு கப்புக்கு நிகரான ஒரு ட்ராஃபியை நம்ம பார்க்கலாம்.
அது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு முன்னாடியே அதுக்கான பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஏன்னா வந்து ரிக்கி பாண்டிங் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அவர் வந்து விராட் கோலி வந்து அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணல, அவர் ஏன் என்ன டீமில் வச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லவும் காம்பீர் வந்து அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்தாரு. நான் நீங்கள் வந்து ரிக்கி பாண்டிங் நீங்கள் ஆஸ்திரேலியா பற்றி பேசுங்க, எங்களை பற்றி பேசாதீங்கன்னா அதுக்கும் ரிக்கி பாண்டிங் ஒரு பதில் கொடுத்தாரு.
ம்.
நான் சாதாரணமாக தான் சொன்னேன், நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்ட்டு.
இல்லை, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி விடுறதுக்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் ஒரு சீரியஸ் நடக்குன்னா அந்த ஸ்லெட்ஜிங் அப்படின்னு சொல்கிறத வந்து அந்த அவங்க வந்து இந்த பேச்சிலே வந்து தூண்டி விடுவாங்க,
உண்மை. அதாவது ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியன் மீடியா, ஆஸ்திரேலியன் பீப்புள் அந்த சீரியஸ்க்கு வந்து அந்த கண்ட்ரி அவங்க நாட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே சைக்கலாஜிக்கலாக அவங்கள ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷருக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க,
ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஆஸ்திரேலியாவுடைய ஒரு கேம் பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிஷியலாக வந்து அவங்க டாமினன்ஸ் வந்து எதுலேருந்து ஆரம்பிப்பாங்கன்னா மைண்ட்லேருந்து ஆரம்பிப்பாங்க.
உண்மை உண்மை உண்மை. ஸோ உள்ளே வரும்போது ஒரு பயத்தோட இறங்க மாட்டுறாங்க.
ஆமாம், போன தடவை பார்த்தீங்கன்னா போன பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிலாம் பார்க்கும்போது போனீங்கன்னா ரஹானே கேப்டன்ஷிப்பில் போன டீமு, யங் டீமு.
ஆ
நீங்கள் என்ன வேணால் கொடுங்க, அதெல்லாம் பழைய டீமு, நாங்கள்லாம் அசர மாட்டோம், நாங்கள்லாம் 2K kids, நாங்கள்லாம் வேறு லெவல்னு சொல்லி அந்த சீரீஸை எவ்வளோ அழகாக அடிச்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிற.
ம்
ஸோ இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஒரு குறிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, நம்ம வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு வந்து நம்ம தகுதி ஆகணும்னா இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை வந்து கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
ஆ உண்மை உண்மை. ஸோ இந்த யங் டீம் வந்து டெஸ்ட்டில் வந்து அதிகமான ஒரு எக்ஸ்போஷரை கொடுத்தா தான் இவங்க வந்து T20க்கு தான் டீம் அப்படின்னு இல்லை, எல்லா ஃபார்மேட் கிரிக்கெட்டும் விளையாடுவாங்கிறத ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தருணமும் இருக்குது. அண்ட் சீனியர் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால யங் டீம் சாதிச்ச மாதிரி நாங்களும் சாதிக்க முடியும்னு காட்ட வேண்டிய ஒரு தருணமும் இருக்குது. இன்னொன்று ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய வெற்றியின் மூலமாக உலகின் நம்பர் 1 அணி இந்தியாங்கிறத மீண்டும் நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் வந்து நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது.
ஸோ
நமக்கு வந்து நம்மளை ப்ரூவ் பண்ணதுக்கான பாயிண்ட்டும் சரி, நமக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் இருக்குது. நம்ம அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை பற்றி நம்ம ரிவ்யூ ப்ரிவியூ கொடுக்க தான் போகிறோம்.
நிறைய பேசுவோம். நவம்பர் 22ல் ஃபஸ்ட்டு மேட்ச் ஆரம்பிக்குது, 22-26.
22ல் ஃபஸ்ட்டு மேட்ச் ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், 26 வரைக்கும் இருக்குது, ஆரம்பிக்கிறாங்க. 5 மேட்ச் இருக்குது, நிறைய பேச போகிறோம். அது டெஸ்ட் மேட்சுங்கிறனால டெய்லி ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ப்ரிவியூ ரிவ்யூலாம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதோடு சேர்த்து வந்து பார்த்தோம்னா நம்ம IPL ஆக்ஷனையும் பற்றி நம்ம பேசலாம்.
உண்மை
ஸோ நேற்று நடந்த மேட்ச்சில் இந்தியா வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
உண்மை உண்மை. இந்தியன் டீமுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே சந்தோஷம் தான். அங்கே கிரவுண்டில் அந்த ஆடியன்ஸ் முகத்தில் எவ்வளோ மகிழ்ச்சி இருந்ததோ அதே மகிழ்ச்சி வந்து நம்மளுடைய டிவியில் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு இரவை நேற்று வந்து கழிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு விடைபெறலாம். மற்றும் ஒரு இது நம்ம ஆட்டம் நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MVR பாய்.
Shankar.